அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் இந்த லாங் ட்ரெஸ் மூணு லேயராக எப்படி நம்ம கட்டிங் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுவும் மூணு மீட்டர் துணியில். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க நம்ம கட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒரு காட்டன் மெட்டீரியல், மூணு மீட்டர் துணி இருக்குது. நல்லா ஸ்மூத்தாக நல்லா இருக்குது இந்த துணி. இந்த மாதிரி ஹோல்ஸாக டிசைன் கொடுத்துருக்காங்க, அக்கோபா மெட்டீரியல் போல். இப்போது மூணு மீட்டர் துணி நமக்கு லாங் ட்ரெஸ் தைக்கிறதுக்கு பத்தாது, மூன்றரை மீட்டர் தேவைப்படும். இது அளவு ட்ரெஸ்ஸு. ஃப்ரண்ட் சைட் நெக்கு வந்து யூ ஷேப்பில் நல்லா ப்ராடாக ரவுண்ட் நெக் கொடுத்துருக்காங்க. கீழே இந்த மாதிரி லேயராக இருக்குது. ஒரு ஆறு இன்ச்சில் கீழே ஒரு லேயராக ஃப்ரில் வச்சு கொடுத்துருக்காங்க. பேக் நெக் we ஷேப்பும் ஃப்ரண்ட் நெக் you ஷேப்பும் இருக்குது. கை வந்து எல்போ வரைக்கும் இருக்குது. வாங்க இது எப்படி கட்டிங் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த ட்ரெஸ்ஸோட ஃபுல் நீளம் நாற்பத்தி எட்டு இன்ச்சு. இப்போ நம்ம இது மேலே யோக் பாட்டுக்கு எவ்வளோ எடுக்கலாம், அதுக்கப்புறம் கீழே அந்த மூணு லேயர் துணி நம்ம எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நாற்பத்தி எட்டு இன்ச்சுனா மேலே யோக் பாட்டுக்கு பதினாலு பதினாலு இன்ச் நமக்கு அளவில் அளவு ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுனால அதே பதினாலு இன்ச் நம்ம இதோட நீளம் கொடுத்துக்கலாம். அண்ட் இதோட அகலம் வந்து ஒரு முப்பத்தி எட்டு இன்ச் வருது இடுப்பு அளவு. ஸோ இடுப்பு அளவு அவங்க தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். பதினாலு இன்ச் இருக்குது. இது நமக்கு நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு லேயர் அண்ட் அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் அண்ட் அதுக்கப்புறம் இது தேர்ட் லேயர். அண்ட் நம்ம இந்த எப்படி இந்த மூணு மீட்டர் துணியில் கட் பண்ணலான்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதோட அளவு நாற்பத்தி எட்டு இன்ச் இல்லையா, பதினாலு இன்ச் மேலே யோக் பாட்டுக்கு ப்ளஸ் நாற்பத்தி எட்டில் பதினாலரை போச்சுன்னா மீதி முப்பத்தி மூன்று இன்ச் இல்லையா. இதுதான் நமக்கு அளவு. மேலே யோக் பாட்டுக்கும் கீழே மூணு லேயருக்கும் மூணு லேயருக்கு சேர்த்து முப்பத்தி மூன்று இன்ச் வரும். ஃபஸ்ட்டு லேயருக்கு மட்டும் கொஞ்சம் இன்ச்சஸ் வந்து அதிகமாக வைக்க போகிறேன், அதாவது நீளத்தில். இது ஃபஸ்ட்டு லேயர். லைட்டாக சுருக்கங்க வைக்க போகிறேன், ரொம்ப அதிகமாக இல்லை, ஏன்னா துணி நமக்கு குறைவாக இருக்குது. ஒரு அறுபது இன்ச்சில் வச்ச வைக்கலாம் நம்ம. அறுபது இன்ச்னால் ஒரு ஒன்றரை மீட்டர் நமக்கு வரும். ஒன்றரை மீட்டரில் ஃபஸ்ட்டு layer cutting பண்ணிக்கலாம்.
செகண்ட் layer செகண்ட் layer வந்து இது ஒரு அறுபது இன்ச்சுனா எப்படியோ ஒரு எழுபத்தி அஞ்சு ஒரு பதினஞ்சு இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். அதுவும் கம்மி தான். எக்ஸ்ட்ரா ஒரு இருபது இன்ச் கூட நம்ம வைக்கலாம். ஸோ நான் ஒரு தோராயிரமாக எழுபத்தி அஞ்சு இன்ச்சுன்னு போட்டிருக்கேன். இந்த இன்ச்சில் நம்ம மீட்டரை டிவைட் பண்ணால் ஒரு மீட்டர் ஒரு ஒன்று புள்ளி தொண்ணூறு சென்டிமீட்டர் வருது. இந்த அது நம்ம ரெண்டு மீட்டராகவும் இது கனெக்ட் பண்ணிக்கலாம். தேர்ட் லேயர் இதுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சுனா இதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு இன்ச் நான் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். ஆனால் பதினஞ்சு இன்ச் நமக்கு பத்தாது. நான் உங்களுக்கு வந்து அப்படி எக்ஸ்ட்ரா நமக்கு துணி இருந்துச்சுன்னா நம்ம வேணால் நம்ம கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா தொண்ணூறு இன்ச் வருதுன்னா அது வந்து மீட்டர் கணக்கில் நம்ம பார்க்கும்போது ஒரு ரெண்டே கால் மீட்டர் நமக்கு தேவைப்படும். ரெண்டே கால் சென்டிமீட்டர், ஒரு ரெண்டரை மீட்டர் நம்ம வைக்கலாம்னா தேர்ட் லேயருக்கு அதிகமாக நமக்கு துணி தேவைப்படும். ஸோ நமக்கு ரெண்டே கால் மீட்டர் பத்தாது, ரெண்டரை மீட்டர் நாம் அதுக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நான் வந்து இது கேல்குலேஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம கட்டிங் பண்ணும்போது துணி வந்து நமக்கு லேயர்ஸ் இது கட் பண்ணதுக்கப்புறம் பாடி கட் பண்ணுவோம். இப்போது ஒவ்வொரு லேயருக்கு எவ்வளோ நம்ம நீளம் வைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லேயருக்கு நான் வந்து ஒரு பதிமூணு இன்ச் போட்டிருக்கேன். நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு லேயருக்கு ஒரு பன்னெண்டு இன்ச் கட் பண்ணுங்கள். ஒரு இன்ச் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் நான் கட் பண்ணிக்கிட்டேன். பதிமூணு இன்ச்சு, அதுக்கப்புறம் பத்தரை இன்ச்சு, கீழேயும் ஒரு செகண்ட் லேயரும் பத்தரை இன்ச், மூணாவது லேயரும் பத்தரை இன்ச் கட் பண்ணிக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு லேயர் பதிமூணு, செகண்ட் லேயர் வந்து பத்தரை, தேர்ட் லேயரும் பத்தரை, டென் அண்ட் ஆஃப் பத்து புள்ளி அஞ்சு இன்ச்சு. இந்த மாதிரி நான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். துணி ஃபஸ்ட்டு நான் வந்து அளந்து பார்க்கும்போது கரெக்டாக மூணு மீட்டர் இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி லாங் ட்ரெஸ் தைக்கும் போது அதிகமாக கேதரிங் வச்சு வேணும்னா ஒரு மூன்றரை மீட்டருக்கு நீங்கள் மூன்றரை மீட்டர் இருந்தால் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போது இந்த மூணு லேயருக்கான நான் கேல்குலேஷன் போட்டேன். தெளிவாக இன்னொரு வாட்டி சொல்கிறேன். நீளம் நாற்பத்தி எட்டு இன்ச்சு, மேலே யோக் பாட்டுக்கு மேல் பகுதிக்கு பதினாலரை பதினாலு புள்ளி அஞ்சு, அதுக்கப்புறம் முப்பத்தி மூன்றரை இன்ச் வந்து கீழே வரும். நான் அரைன்னு போட்டிருக்கிறது பாயிண்ட் ஃபைவாகவும் போட்டுக்கலாம். பதினாலு புள்ளி அஞ்சு ப்ளஸ் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு, சரியா? இதுதான் இதோட நீளத்தோட கணக்கு. இப்போ மூணு லேயர் நான் தைக்க போகிறேன். முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சுனா ஃபஸ்ட்டு லேயருக்கு நான் எவ்வளோ தருவேன்னா பதிமூணு இன்ச்சு, செகண்ட் லேயருக்கு பத்து புள்ளி அஞ்சு, மூணாவது லேயருக்கும் பத்து புள்ளி அஞ்சு. ஸ்டார்டிங்கில் கொடுக்குற லேயர் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நோ ப்ராப்ளம், நல்லாயிருக்கும். மொத்தம் இதோட வந்து கீழே இருக்கிற அந்த நீளம் வந்து முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு. ஸோ இதுதான் நான் கேல்குலேஷன் பண்ணி வச்சுருக்கேன் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் லேயருக்கு. இப்போ நம்ம கட்டிங் பண்ணி பார்க்கலாம். கட்டிங் பண்ணி எவ்வளோ துணி நமக்கு வந்து சேவ் ஆகுதுன்னு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா லேயருக்கு நம்ம எக்ஸ்ட்ரா துணியும் கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு லேயருக்கு ஒன்றரை மீட்டர், ரெண்டாவது லேயருக்கு ரெண்டு மீட்டர், மூணாவது லேயருக்கு மூ ரெண்டரை மீட்டர் வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒன் சைடு இது வந்து கர்ற சைடு வந்து பிளைனாக இருக்குது இந்த சைடு. இன்னொரு சைடு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதாவது இந்த டிசைன் வந்து அந்த கர்ற சைடு வந்து ஒரு மூணு நாலு இன்ச்சு நமக்கு பிளைனாக துணி வருது. அதுவும் நம்ம இதில் வந்து போட்டு தான் ஆகணும். இப்போ நான் ரெண்டரை மீட்டர் துணியில் இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டிருக்கேன். கரெக்டாக சரிசமமாக இருக்கான்னு துணி நம்ம செக் பண்ணிக்கணும். நாலு துணியும் டபுளாகவும் நீங்கள் வந்து நாலாக மடித்து போட்டாலும் ஒன்று மே கீழே மேலேன்னு இருக்கும் துணி, அது நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். நான் இந்த சைடு எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த சைடு வந்து ப்ளைனாக இல்லை, ஆனால் சில ஓரத்தில் சில சுருக்கங்கள் இருக்குது, அதை வந்து நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே லேயர்ஸ்க்கு நமக்கு வந்து ப்ளைனாக வந்து வேணான்னு மேல் பகுதியில் போர்ஷன் வந்து ஷோல்டர் கிட்டேலாம் ப்ளைனாக வந்தால் கூட பரவாயில்ல, அதனால நான் இந்த சைடு எடுத்துக்கிட்டேன். ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறேங்க. இப்போ நமக்கு வந்து பத்தரை இன்ச் இல்லையா, கீழே மூணாவது லேயருக்கு ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிறேன். ஸோ கீழே லைட்டாக மடித்து தைப்பேன், மேலே ஒரு ஹாஃப் இன்ச் பிடிக்கிறதுக்கு பதினொன்றரை இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் கட் பண்ணுறதா இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து பதிமூணு இன்ச்சு வந்து கட் பண்ணாதீங்க, ஒரு பன்னெண்டு இன்ச் கட் பண்ணுங்கள். ஏன்னா பத்து புள்ளி அஞ்சு கீழே வச்சுருக்கோம், ஒரு ஒன்றரை இன்ச் டிஃப்ரெண்ட் இருந்தால் ஓகே இருக்கும். ஒன்றரை இன்ச் ரெண்டு இன்ச் வச்சா ஓகேவாக இருக்கும். ஏன்னா துணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணுறேன். மேல் பகுதிக்கு நம்ம இன்ச்சஸில் கட் பண்ணணும், இதுக்கு நம்ம கீழே இருக்கிற இதுக்கு வந்து இன்ச்சஸ் அதிகமாக படுத்தணும். ஸோ பத்தாது எனக்கு. இது நம்ம கட்டிங் பண்ணிக்கலாம். இது மூணு லேயரும் ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அப்புறமா மேலே இருக்கிற அந்த யோக் பாட்டும் கையும் நம்ம கட் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து தெளிவாக இந்த வீடியோவில் இந்த த்ரீ லேயர் ட்ரெஸ்ஸோட கட்டிங் நம்ம பார்க்கலாம்.
நல்லா இந்த துணி வந்து கொஞ்சம் திக்னஸாக நல்லா பியூர் காட்டனாக நல்லா அழகாக இருக்குது. மூணாவது லேயர் நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போது ரெண்டாவது லேயருக்கு அப்படியே துணி நம்ம இப்படி தள்ளி போட்டுட்டு நமக்கு ரெண்டு மீட்டர் தேவை ரெண்டாவது லேயருக்கு இல்லையா? ஸோ அந்த ரெண்டு மீட்டர் கரெக்டாக நான் வந்து மடித்து போட்டுக்கிறேன். கஸ்டமர்கிட்ட துணி வாங்கும் போது ஃபஸ்ட்டு அந்த துணியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் டேமேஜ் இருக்கா, இல்லை பிரிண்ட் ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்கா, கரை இருக்கான்னு நம்ம பார்த்து வாங்குறது நல்லது. இந்த மாதிரி டார்க்கான துணி துணியில் நமக்கு தெரியாது. அப்போது நூல் ஏதாச்சும் டேமேஜ் ஆயிருக்கா, ஏதாச்சும் கட் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வாங்கணும். இப்போ ரெண்டாவது லேயருக்காக நான் ரெண்டு மீட்டர் துணி இந்த மாதிரி மடித்து போட்டிருக்கேன். ரெண்டு துணி மடிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த செகண்ட் லேயரும் நம்ம பத்தரை இன்ச்னா பதினொன்றரை இன்ச் வச்சு மூணாவது லேயர் கட் பண்ணது மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது நம்ம தைக்கிறது ரொம்ப ஈஸி. ஒவ்வொரு லேயரும் நம்ம கட் பண்ணது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லேயர் கேதரிங் வச்சுக்கணும். லைட்டாக சுருக்கங்கள் வந்து பிடிச்சிட்டு தூர தூரமாக தான் நான் பிடிக்க போகிறேன். ஒரு இன்ச் கேப் விட்டு லைட்டாக சின்ன சின்ன சுருக்கங்கள் பிடிக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு லேயர் நம்ம பிடிச்சதுக்கப்புறம் கீழே அதோட அகலம் நம்ம பார்க்கணும். அதை அளந்துட்டு அதே அளவில் நம்ம செகண்ட் லேயரும் நம்ம சுருக்கங்க தைச்சதுக்கப்புறம் அந்த அளவு கரெக்டாக இருக்கான்னு நம்ம இன்ச் டேப்பில் வச்சு பார்த்துக்கணும். அதே மாதிரி தான் மூணாவது லேயரும். ஃபஸ்ட்டு லேயர் மேலே கேதரிங் பிடிச்சிருப்போம் இல்லையா, அங்கே இல்லாமல் கீழே ப்ளைன் சைடு தான் நம்ம வந்து ரெண்டாவது லேயர் ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ கீழே ஃபஸ்ட்டு லேயரோட அந்த கீழ் பகுதி எவ்வளோ இருக்குன்னு நம்ம அளந்து பார்த்துட்டு செகண்ட் லேயருக்கும் சுருக்கங்கள் பிடிச்சதுக்கப்புறம் அதே அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அதை அதுக்கப்புறம் மூணாவது லேயரும் அதே மாதிரி நம்ம தைச்சிக்கணும். ஒன் பை ஒன்னாக மூணு லேயரும் நம்ம அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யோக் பார்ட் மேலே வந்து அது நெக்கு, ஷோல்டர், ஆம் ஹோல் எல்லாம் கையெல்லாம் தைச்சிட்டு சைடெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு இடுப்பு நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். மூணு லேயரும் தைச்சி வச்சுருக்கிற அந்த கீழே இருக்கிற இது ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கு ஃபுல்லாக நான் லைனிங் கொடுத்து தைக்க போகிறேன். லைனிங் துணியும் மூணு மீட்டர்லேயே தான் எடுத்திருக்கேன். அது வந்து லேயராக கட் பண்ணலை, உள்ளே வந்து ஸ்ட்ரைட்டாக ப்ளைனாக கிராஸ் கட்டிங்கில் நான் கட் பண்ண போகிறேன். இப்போ இது மூணாவது லேயர் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பதிமூணு இன்ச் இல்லையா, அப்போ பதினாலு இன்ச் வச்சு மார்க் பண்ணி சாரி ஃபஸ்ட்டு லேயர் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ நம்ம இதுவும் கட்டிங் பண்ணிக்கலாம். இந்த ட்ரெஸ்க்கு நான் கீழே வந்து பீக்கோ அடிக்கலை, லைட்டாக மடித்து தைக்க போகிறேன். நமக்கு இது சர்க்கிளாக நம்ம கட் பண்ணல, ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணுறோம். ஸோ பீக்கோ அடித்தாலும் அந்த வளைவும் நமக்கு வராது, ரவுண்ட் ரவுண்டாக அந்த வளைவு மாதிரி வராது. லைட்டாக கீழே மடித்து தைக்க போகிறேன். இப்போ மூணு லேயரும் நம்ம கட் பண்ணிட்டோம். பாருங்கள், மிச்சம் இருக்கிற இந்த துணியில் இப்போது ஒன்று ஒன்றா நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் அண்ட் கையும் கட் பண்ணிக்கலாம். லைனிங் துணி கட் பண்ணுறேன். இப்போ கீழ்ப்பகுதிக்காக ஃபஸ்ட்டு நான் வந்து கட்டிங் பண்ணிக்கிறேன். இப்படி கிராஸாக கட் பண்ணும்போது நமக்கு சைடில் துணி மீறும். அதில் நம்ம வந்து கையோ இல்லைன்னா மேல் பகுதியோ நம்ம வந்து வெட்டிக்கலாம். இந்த மாதிரி நாலாக மடித்து நான் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டரை மீட்டர் துணி நான் நாலாக மடித்து போட்டிருக்கேன். முப்பத்தி மூன்று இன்ச் இல்லையா, இதை விட கொஞ்சம் நம்ம குறைவாக வைக்கலாம். ஒரு முப்பத்தி ஒரு இன்ச்சில் நான் இது மார்க் பண்ணுறேன். இந்த துணியே வந்து லைனிங் துணியே ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு தான் வரும். ஸோ நான் அதை அப்படியே வச்சுக்க போகிறேன். கீழ்ப்பகுதி கரெக்டாக இருக்கும். இது ஃபுல்லாக லாங் ட்ரெஸ்ஸாக இருக்காது, கொஞ்சம் முட்டிக்கு கீழே வரும், அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ இந்த லைனிங் துணி ஃபுல்லாகவே அப்படியே நான் இதோட ஹைட் அப்படியே வச்சுட்டு இடுப்பளவு நமக்கு வந்து முப்பத்தி எட்டு இல்லையா, முப்பத்தி எட்டுனா நமக்கு பத்தொம்போது இன்ச் வரும். அதில் பாதி மடித்து இப்படி டேப்பில் நம்ம இன்ச் டேப்பில் பார்க்கும்போது ஒம்போதரை இன்ச் வருது. ஸோ ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா பத்தரை இன்ச் வச்சு நம்ம இடுப்பளவு மார்க் பண்ணிக்கலாம். பத்தரை இன்ச் இங்கே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் இங்கேருந்து கீழே வரைக்கும் க்ராஸாக ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அப்படி க்ராஸாக ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸ்கேல் வச்சு போடுறது நமக்கு ஈஸியாக இருக்கும், ஷேப்பும் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த சைடு எவ்வளோ நம்ம மார்க் பண்ணோமோ ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு நான் கீழேவும் மடித்து தைப்போம். அப்போது அந் அந்த சைடு ஒரு ஒரு இன்ச் இல்லைன்னா ரெண்டு இன்ச்சு அந்த கிராஸாக மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த அந்த சைடு மட்டும் ஒரு இன்ச் ரெண்டு இன்ச் நம்ம கம்மியாக மார்க் பண்ணி இப்படியே ரவுண்டாக நம்ம கீழே வந்து லைட்டாக வளைவாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். க்ராஸாக இப்படி கட்டிங் பண்ணும்போது சைடு ஓரம் வந்து கீழ் கீழே வந்துடும். ஸோ இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச் நம்ம கம்மியாக வைக்கலாம்.
ஸோ நம்ம இப்போது கட்டிங் பண்ணிக்கலாம். இந்த அளவு நான் வந்து கட்டிங் பண்ணுறது கொஞ்சம் வந்து ஹப்பியாக இருக்கிறவங்க, ஒரு டபுள் எக்ஸ்எல் சைஸில் இருக்கிறவங்களுக்கு தான். உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அளவு எவ்வளோ வைக்கணும்னு கட்டிங் பண்ணிக்கோங்க. லேயர்ஸ்க்கு நீங்கள் நான் வச்சதை விட நீங்கள் இன்னும் அதிகமாக வச்சா நல்லாயிருக்கும். ஒரு எஸ் எம் அந்த சைஸில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஓரளவுக்கு நல்லா லேயராக நல்லாயிருக்கும். இப்போ வந்து மேல் பகுதி யோக் பார்ட் வந்து நம்ம கட் கட்டிங் பண்ணிக்கலாம். லைனிங் துணியில் ஃபஸ்ட்டு கட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம அகலம் வந்து இதில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஒரு பத்தரை இன்ச் நமக்கு அகலம் வருதுன்னா ஒரு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ராவே வைக்கலாம். ஒன்றரை இல்லைன்னா ரெண்டு இன்ச் கூட எக்ஸ்ட்ரா வைக்கலாம். அதே மாதிரி மேலே செஸ்ட்டுக்கு நான் வந்து ஒரு பன்னெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். பத்தரை இன்ச்சில் நான் ஒரு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரி துணி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா நமக்கு துணி இருந்துச்சுன்னா கையெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம்ல, அதுக்கு நான் இப்படி பார்த்து கட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு லைனிங் துணியில் நம்ம கட்டிங் பண்ணிவிட்டு அப்புறமா மெயின் ஃபேப்ரிக்கில் கட்டிங் பண்ணிக்கலாம். பதினாலு இன்ச் நமக்கு நீளம், ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு பதினஞ்சு இன்ச் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இந்த காட்டன் துணி தான், ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு வந்து இன்னும் அதிகமாக தேவைப்படுதுன்னா ஒரு முக்கால் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். ஸோ பதினாலுனா ஒரு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா நான் மார்க் பண்ணிக்கிறேன். கீழே மேலே தைக்க ஒரு முக்கால் இன்ச் முக்கால் இன்ச் போயிடும். பதினாறு இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன் நீளம். ஸ்கேலில் ஷோல்டர் பகுதியில் ஒரு லைன் போட்டுக்கலாம். ஷோல்டர் ஒரு ஏழு இன்ச் வைக்கிறேன். இது டீப் நெக் தான் வைக்க போகிறேன். நல்லா ப்ராடாக அகலமாக நெக் வைக்க போகிறேன். நான் நல்லா அகலமாக விரியும், நல்லா ப்ராடாக டீப் நெக் வைக்க போகிறேன். ஆம் ஹோலுக்கு வந்து ஒரு ஏழு இன்ச் ஏழு இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இது அப்படியே நான் ஒரு பாக்ஸ் ஷேப்பில் அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ இங்கேருந்து ஒரு மேலே ஒரு ரெண்டரை இன்ச் விட்டுட்டு இந்த மாதிரி கர்வாக நான் வந்து back side arm hole mark பண்ணிக்கிறேன். இதே ஃப்ரண்ட் சைடில் நீங்கள் கட் பண்ணும்போது ஒரு ஹாஃப் இன்ச் இன்னும் வந்து இந்த உள்பகுதியில் நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். இப்போது நெக்கு வந்து எட்டு இன்ச் தேவை, எட்டரை இன்ச் வைக்கிறேன். ஷோல்டருக்கு மேலே ஹாஃப் இன்ச் பிடிச்சிடுவோம். எட்டரை இன்ச் மார்க் பண்ணிக்கிட்டேன் பேக் சைடு நெக்குக்கு. நெக்கோட வந்து அகலம் வந்து நாலு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக மூணு இன்ச் அதோட அகலம் இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம இப்போது நெக்கோட ஷேப் கொடுத்துக்கலாம். நல்லா ப்ராடாக யூ ஷேப்லேயே கொடுக்குறேன். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து பா ஷேப்பில் வர மாதிரி வந்து லைட்டாக ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கிறேன். நல்லா ப்ராடாக யூ ஷேப் வந்திருக்கு பாருங்கள். லைட்டாக டாட் டாட்டாக இப்படி வச்சு அதுக்கப்புறம் நம்ம மார்க் வந்து நல்லா டார்க் பண்ணிக்கலாம். கீழே இதோட அகலமும் பன்னெண்டு இன்ச் வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம டாட்ஸ் பிடிப்போம் இல்லையா, அதுக்கு நமக்கு எப்படியோ ஒரு இன்ச் ஒரு இன்ச் நமக்கு குறைஞ்சிடும். இப்படியே ஒரு லைன் போட்டுக்கலாம். தாங்க இப்போது பேக் சைடோடைய ஷேப் வரைஞ்சி இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே கீழே அதே மாதிரி ஒரு முக்கால் இன்ச் இப்படி மார்க் பண்ணிக்கிட்டு இன்னும் க்ராஸாக ஷேப் கொடுத்து வெட்டிக்கிறேன். பேக் சைடு வெட்டிக்கிட்டோம். அதே மாதிரி இப்போ ஃப்ரண்ட் சைடும் அப்படியே போட்டு அதே அளவு வச்சு நம்ம கட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடில் நம்ம வந்து போட்லி பட்டன்ஸ் வைக்க போகிறோம். டிசைன் வரும். நமக்கு துணியும் இவ்வளோ தான் இருக்குது, கைக்கும் நமக்கு தேவைப்படும் இல்லையா, அதுக்காக ஃப்ரண்ட் சைடு ஓப்பன் வர மாதிரி இப்படி நான் வச்சுக்கிறேன். இல்லைனாலும் உங்களுக்கு துணி பத்தலைனாலும் ஓப்பன் வச்சு இப்படி கட்டிங் பண்ணிக்கலாம். லைனிங் துணினால ஜாயிண்ட் நம்ம தைச்சாலும் உள்ளுக்குள்ளே போயிடும். இப்படி ஹாஃப் இன்ச் விட்டுட்டு நான் இந்த side front side half it half inch விட்டுட்டு நான் இது வச்சுருக்கேன். இப்போ மேலே ஷோல்டர்கிட்ட ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ ஹாஃப் இன்ச் நம்ம ஃபுல்லாக தைச்சிடுவோம் இல்லையா நெக்கு கிட்ட. இப்போ நெக்கோட வந்து நீளம் ஆறு இன்ச்சு ஆறரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன் ஷோல்டருக்கும் சேர்த்து.
நெக்கோட வந்து டிசைன் நம்ம வரைஞ்சிக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி டைமண்ட் டிசைன் லைட்டாக க்ராஸாக ஒரு ரெண்டு இன்ச்சு இல்லைன்னா ஒன்றரை இன்ச்சில் க்ராஸாக இப்படி ஷேப்பில் போட்டுட்டு இப்போ இந்த சைடு வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கணும். ஹாஃப் இன்ச் நம்ம தைச்சிப்போம். இப்போ தைச்சதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ இருக்கா அகலம் பார்க்கலாம். கரெக்டாக நாலு இன்ச் வரணும். ஸோ கொஞ்சம் தள்ளி இருக்குது, இப்படி மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் சரி பண்ணிக்கிறேன். ஸோ நமக்கு இப்போ கரெக்டாக இருக்குது. அதே சைடு ஆம் ஹோல் கீழே அப்படியே நம்ம வெட்டிக்கலாம். நெக்கு மட்டும் வேறு ஷேப்பு. போட்லி பட்டன்ஸ் நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடு டிசைனாக வைக்க போகிறோம். அந்த போட்லி பட்டன்ஸ் தெர்மாக்கோல் பால்ஸ் மாதிரி கிடைக்கும். அதில் நான் வந்து அந்த காட்டன் துணி மெயின் ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா, அது மேலே வச்சு சுற்றி நான் வந்து தைச்சி நல்லா நெருக்கமாக வச்சு அந்த நடுவில் அந்த ஜாயிண்ட் வருது இல்லையா, அந்த சைடு வந்து நெருக்கமாக வச்சு தைச்சிக்கிறேன். அந்த டிசைனும் ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும். நிறைய பேர் இந்த டிசைன் வந்து விரும்புகிறாங்க, இந்த போட்லி பட்டன்ஸ் வைக்கிற அந்த டிசைனு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப அழகாக அருமையாக இருக்கும். போட்லி பட்டன்ஸ் உங்களுக்கு தைக்க தெரியலன்னா ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸில் ப்ளவுஸ் டிசைன்ஸ்லாம் போட்டிருக்கேன், சுடிதார்லேயும் நான் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ்லலாம். லிங்க் நான் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இப்படி ஃப்ரண்ட் சைடுக்கு நம்ம கட்டிங் பண்ணும்போது ஒரு ஹாஃப் இன்ச் இந்த மாதிரி உள்பக்கமாக இப்படி ட்ராயிங் பண்ணி நம்ம ஆம் ஹோலுக்கு கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஃப்ரண்ட் சைடும் நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். நல்லா ஈஸியாக இருந்துச்சு பாருங்கள். நெக்கு வந்து இவங்களோட நெக்கு ரொம்ப ப்ராடாக இருக்குது. நாம் வேணால் ஒரு மூணு இன்ச்சில் இல்லை ரெண்டரை இன்ச்சில் அவ்வளோதான் நம்ம வைப்போம். இது வந்து ஒரு நாலு இன்ச்சில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மெயின் ஃபேப்ரிக்லேயும் காட்டன் துணிலையும் நான் வந்து பேக் சைடு வெட்டிக்கிட்டேன். அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடும் நான் வெட்டிக்கிறேன். இப்போ நம்ம கை கட்டிங் பண்ண போயிடலாம். ஃபுல்லாக கட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. இருக்கிற இந்த துணியில் கை கட் பண்ணிக்கலாம். அளந்து பார்த்தேன், அகலம் கொஞ்சம் குறை குறைவாக தான் இருந்துச்சு. ஸோ சைடில் நம்ம ஆம்ஹோல் கிட்ட அக்குள் கிட்ட ஜாயின் பண்ணிக்கலான்னு சொல்லி நான் கை கட் பண்ணுறேன். கீழே ஒரு லைன் போட்டுக்கலாம். நான் க்ராஸாக இருக்குது கீழே அந்த கரை பகுதி. பதினோரு இன்ச் நமக்கு கைக்கு தேவை. ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா விட போகிறேன். ஸோ தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு பதினாலு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். குட்டியாக இதில் பஃப் வைக்க போகிறோம், அதனால தான் இப்போ கீழே ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். இப்போ மேல் பகுதியில் ரெண்டு இன்ச் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து பஃபுக்காக நான் எக்ஸ்ட்ரா விட போகிறேன். லைட்டாக தான் பஃப் வரணும், அது இருக்கிற மாதிரி இருக்கணும், இல்லாத மாதிரி இருக்கணும்னாங்க. அதுக்காக ஒரு குட்டியாக ரெண்டு மூணு பில்ட்டு வர மாதிரி கொடுக்க போகிறேன்.
ஸோ இதோட நீளத்தில் ஒரு மூணு இன்ச் கம்மி பண்ணி இங்கே ஒரு ஒம்பது இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மேலே ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம், அதை நம்ம இன்னும் சேர்க்கலை. இப்போ கைக்கு எப்படி வரைகிறோமோ அதே மாதிரி நான் வரைஞ்சிக்கிறேன். கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வந்து அதுக்கப்புறம் க்ராஸாக இப்படி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ பஃபுக்காக மேலே வந்து கட் பண்ணோம், அதுக்காக தான் இந்த ரெண்டு இன்ச் கேப்பு. கீழே அகலத்துக்கும் ஒரு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம தைக்கும் போது பைப்பிங் கொடுத்தோம் இந்த தைக்கலாம், இல்லைனாலும் நல்லாயிருக்கும் அந்த காட்டன் துணி. இப்படி மேலே இந்த பஃபுக்காக விட்டுருக்கோம், அங்கேயும் ஒரு ஒன்றரை இன்ச் மேலே விட்டுட்டு இப்படி நான் அந்த லைனில் சேர்க்குற மாதிரி அப்படி நான் ட்ரா பண்ணிக்கிட்டேன். இப்போ நாம் இது கட்டிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பஃப் அதிகமாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா துணி விடணும். அகலமும் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சைடில் நான் கூல் கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாயின் பண்ணிப்பேன். மேலே பஃப்பு வந்து இப்படி லேயர் பிடிக்கும் போது இப்படி வரும். லைட்டாக வந்து வைக்க போகிறேன். ஸோ கை வந்து ஒன் சைட் கட் பண்ணோம், இன்னொன்று நம்ம கட் பண்ணிட்டோம். துணி கம்மியாக இருக்கும் போது நான் கொஞ்சம் ஒவ்வொன்றா கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். லைனிங்கு மட்டும் கொஞ்சம் சைடில் ஜாயிண்ட் வந்துச்சு. இந்த லேயர்ஸும் கட் பண்ணிட்டோம். அதுக்குள்ளே கொடுக்குற லைனிங்கும் நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. பாருங்கள், கை அதோட லைனிங்கு, அதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டும் இதுக்கும் லைனிங் கட் பண்ணிக்கிட்டோம். லைனிங் மெயின் ஃபேப்ரிக்கும் கட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் கீழே இந்த மூணு லேயரும் அதோட லைனிங்கும். இவ்வளோ தாங்க கட்டிங்கு. I hope உங்களுக்கு இந்த கட்டிங் ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மூணு லேயர் கட் பண்ணது உங்களுக்கு நான் இப்படி கீழே டேபிளில் வச்சு காமிக்கிறேன். First layer, second and third layer. First லேயருக்கு ஒன்றரை மீட்டர் துணி கொடுத்துருக்கோம். செகண்ட் லேயருக்கு ரெண்டு மீட்டர், மூணாவது லேயருக்கு ரெண்டரை மீட்டர் கொடுத்துருக்கோம். இதோட ஃபைனல் அவுட்லுக் பாருங்கள். பேக் சைடு நெக்குக்கு இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருக்கேன், அதாவது சுங்கு வச்சுருக்கேன். இந்த மாதிரி காட்டன் ட்ரெஸ்னால நம்ம எங்கே வேணால் நம்ம வந்து போட்டுக்கலாம், நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லா சீசன்ஸ்லேயும் நம்ம வந்து காட்டன் ட்ரெஸ் வேர் பண்ணலாம். இந்த போட்லி பட்டன்ஸ் பாருங்கள், நல்லா நெருக்கமாக வச்சுருக்கேன், அழகாக இருக்குது. ஃபஸ்ட்டு லேயர் கொஞ்சம் நீளம் அதிகமாக வச்சுருக்கேன், இவ்வளோ தூரம் வருது பாருங்கள். அதுக்கப்புறம் ரெண்டாவது லேயர் சுருக்கங்களும் பாருங்கள், ஒரு இன்ச் விட்டு விட்டு லைட்டாக சுருக்கம் பிடிச்சிருக்கேன்.
இந்த அளவுக்கு உங்களுக்கு போதுமானதாக இருந்துச்சுன்னா நீங்களும் கட் பண்ணி தைச்சி பாருங்கள். துணி அதிகமாக எடுக்கிறது இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு டிசைனில் தைக்கும் போது அழகாக இருக்கும். ஒரு மூன்றரை மீட்டர் இல்லை நாலு மீட்டர் இருந்தாலும் பரவாயில்ல. ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மூன்றரை மீட்டர் கரெக்டாக இருக்கும். நல்லா லேயர்ஸ் நல்லா அழகாக வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வெரைட்டியான டி டிசைன்ஸ் நான் போட்டிருக்கேன். பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நிறைய லாங் ட்ரெஸ்ஸும் நம்ம தைச்சிருக்கோம். சாரீ டு லாங் ட்ரெஸ் இந்த மாதிரி தைச்சிருக்கோம். இந்த மாதிரி லேயர்ஸில் நான் ஃப்ராகும் தைச்சிருக்கேன். சாரியில் ரெண்டு பசங்களுக்கு, ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கு தைச்சிருக்கேன் ட்ரெஸ்ஸு. ரொம்ப அழகாக இருந்துச்சு அது. அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பாருங்கள். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching.